அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. பல்லவனை கட்டி பிடிச்சி சேர அழுதுட்டு இருக்காங்க. டி பல்லவா, எப்படா உன்னால் இப்படி ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சுது? நான் எந்த அளவுக்கு பயந்து போயிட்டேன்னு தெரியுமாடான்றாங்க. இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணாதடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்ப எமோஷ்னல் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இனிமேல் வந்து நீ இது மாதிரி முடிவு எடுத்தேன்னு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நினச்சாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு கட்டி பிடிச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி, நான் பண்ண தப்பு தான், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்றாங்க. என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. டே நீ வேற ஒருத்தருடைய பையனாக இருந்தாலே நாங்கள் கூட பிறந்த தம்பியை தாண்டா பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அண்ணன் எங்களை தவி தவிக்க விட்டுட்டு வர உனக்கு எப்படா மனசு வந்துச்சுன்றாங்க. அப்படி பண்ணியிருக்க கூடாதுதான், என்னை மன்னிச்சிருன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணன் எனக்கு வேற பசிக்குது, நான் ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக அழுதுட்டு இருக்கிறத விட போகலாமோன்னு நான் நினைக்கிறேன். சரி சரிடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் நீலா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே சோழன் கால் பண்ணுறாங்க. என்னாச்சுங்க, நீங்கள் சொன்னது சரிதாங்க, பல்லவன் இங்கே தான் இருக்கான்றாங்க. அப்படியே பல்லவன் கிடைச்சிட்டான்ல, ஆங்க பல்லவன் கிடைச்சிட்டா நாங்கள் கூட்டிகிட்டு வரோம். சரிங்க பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, அவர் அங்கங்கே தேடிட்டு இருக்க போறாரு. ஆ நான் சொல்லிடுறேன்னு வாங்க. உடனே பாண்டியனுக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. பாண்டியனுமே வீட்டில் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எப்போ பாண்டியனை பல்லவன் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஆனால் நடேசன் ரொம்ப ஜாலியாக வந்து பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. நிலா வந்து பல்லவன் கிடைச்சிட்டானா கூட்டிகிட்டு வராங்க அப்படின்வாங்க. பெருசாக அதை அவங்க இது பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே அவங்களுக்கு கஷ்டமாகவும் இருக்கும், கிடைச்சிட்டாங்கன்றது சந்தோஷமாகவும் இருக்கும். அது எல்லாமே வந்து அவங்க நினச்சி பார்த்து சந்தோஷம் தான் படுவாங்க. ஆனால் நடேசன் அது எதுவுமே வெளியே காட்டிக்காம கேஷுவலாக இருக்காங்க. யார் என்ன சொன்னாலுமே அது கண்டுக்காத மாதிரி தான் இருக்காங்க. அப்புறமா பல்லவன் வந்துருவாங்க. வந்ததுமே போயிட்டு பல்லவனை கட்டி பிடிச்சி பாண்டி அழுகுறாங்க. ஏன்டா இப்படி பண்ண, உனக்காக நான் இருக்கேன்டா, இனிமேல் எங்கேயாச்சும் போனேன்னா என்னையும் கூட்டிகிட்டு போயிட்டு நானும் வந்துடுறேன், நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கும் வேண்டாம்டா அப்படின்ட்டுலாம் பாண்டியை ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரிண்ணே, எனக்காக நீங்கள் இவ்வளோ பேர் கவலைப்படுறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் அப்படி ஒரு காரியத்தை பண்ண மாட்டேன்னா எந்த வாழ்க்கையிலுமே என்னை மன்னிச்சிடுன்றாங்க. சரிடான்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வா போலான்னு சொல்லுவாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சேர சொல்றாங்க. பின்னா இவனுக்கு நம்மளால விட்டு போக எப்படி நான் மனசு வந்ததுன்றாங்க. நம்ம எவ்வளோ துடிச்சு போகணும் தெரியுமான்றாங்க. சாரி, இனிமேல் நான் யாரையும் விட்டு எங்கேயும் போக மாட்டேன்றாங்க. அப்புறம் பல்லவா உனக்கு ஆர்த்தி எடுத்து உள்ளே கூட்டிட்டு வந்திருக்க போகணும், ஏன்னா நீ எங்கேயாச்சும் போயிட்டு தானே வந்த, வெளியே போயிட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு வந்திருக்க, ஆர்த்தி எடுத்து உள்ளே கூட்டிட்டு வந்திருக்கணும் போலன்னு சொல்லிட்டு காமெடி பண்றாங்க. சோழன் சிரிக்கிறாங்க. செம காமெடிங்கன்னு உடனே முறைக்கிறாங்க. அப்புறம் சோழனும் சைலண்ட் ஆயிடுறாங்க. சாரி அண்ணி, உங்களுக்கு எப்படி தெரியும், நீ ஏற்கனவே வந்து பீச்சு சீனை சொன்ன இல்லை, அது சொல்லலைன்னா எனக்கும் ஞாபகம் வந்திருக்காது, சொன்னதுனால தான் எனக்கு அதை ஞாபகம் வந்ததுன்றாங்க. பேசிட்டே இருப்பாங்க. சரி சரி பசிக்குது சாப்பாடு ஆர்டர் பண்ணலான்னு வாங்க. அப்புறம் சாப்பாடு நான் பிரியாணி ஆர்டர் பண்ணுறேன்னு வாங்க. ஐயோ காசு இல்லையானே, இதெல்லாம் வேணாண்ணே, நீ எங்கே ஒரு பாய் பிரியாணி சொன்னல அங்கே ஆர்டர் பண்ணி நீ கேஷும் கொடுத்துருவாங்க. டேய் நீ பக்கா கிரிமினல் தாண்டா அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே ரொம்ப சவுண்ட் வச்சுட்டு இருக்கிறதுனால பாண்டியன் கோவப்பட்டு அது போய் உடச்சி போட்டு வந்துருவாங்க. டேய் அந்த ஆள் அப்படிதான் தெரியல, ஏன்டா அப்படி பண்ற, விடுடா அப்படின்றாங்க. பாண்டியன் நம்மளுக்காக இவ்வளோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.